ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டைரி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு மாட்டு பண்ணை வைக்கணும், வச்சு அதுலேருந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டைரி ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு நிறையவே உதவி பண்ணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வசதி உங்களுக்கு இருக்கணும், ஓகேங்களா. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இட வசதி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய தீவனங்களை வந்து உற்பத்தி பண்ண முடியும். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேபர்ஸ் இருக்கணும். அதாவது மாடுகளை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் நிறைய பெரிய வேலையாக இருக்கும், அதுக்கு லேபர்ஸ் கம்பல்சரி இருக்கணும். நாலாவது ரொம்ப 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 கிளியராக இருக்கணும். இது என்ன அப்படின்னா உங்களுடைய மில்க்கு, அதாவது பாலை வந்துட்டு நீங்கள் சொசைட்டியில் ஊற்ற போகிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கிளைண்ட்டு கொடுக்க போகிறீங்களா, இல்லை வேல்யூ ஆட் பண்ண போகிறீங்களா, இது மூணு விஷயத்தில் நீங்கள் கிளியரான மைண்ட் செட் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டேரெக்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ரீடை வந்துட்டு வேறு மாதிரி சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வேல்யூ ஆட் பண்ண போகிறேன்னா அதுக்கு வேறு மாதிரி ப்ரீடை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்துட்டு சொசைட்டிக்கு ஊற்ற போகிறேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வேறு மாதிரியான ப்ரீடை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கிளியர் கட்டாக இருந்தால் மட்டும் தான் இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும். இது எந்த மாதிரி ப்ரீடு எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு முதற்கொண்டு நான் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இல்லை இது அடுத்தடுத்த வீடியோ.